இரண்டு இலக்க எண்களுக்கு பதினொன்னுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும். ஆனா பதினொன்னுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் இதை விட எளிமையா இருக்குதுன்னு அதையும் சொல்லி கொடுத்துட்டேன். இருந்தாலும் பொதுவா பதினொன்னுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் இந்த மெத்தடை வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். கவனி, மூணு முறை இருக்குது. அதுல எந்த முறை உனக்கு எளிமையா இருக்குதுன்னு பார்த்தா அதை யூஸ் பண்ணு. முதல் கவனி, நாற்பத்தி மூணு ஸ்கொயர். முதல் நீ என்ன பண்ணணும், இங்க இறுதியில எந்த எண் வருதுன்னு பாரு. இங்க என்ன எண்றா கண்ணு வந்திருக்குது? மூணு. அப்ப இந்த நாற்பத்தி மூணோட மூணை கூட்டு, அப்ப என்ன வரும்? அடுத்தது இந்த நாற்பத்தி மூணுல இருந்து மூணை கழிச்சிரு, என்னது? நாற்பது. என்னன்னா பூஜ்ஜியம் வரை என்ன முடிச்சுக்கிட்டோம்னா நமக்கு பெருக்கிறது என்னது ரொம்ப எளிமையா இருக்கும். அதுக்காக தான் இந்த முறை. இங்க என்ன எண் வருதுன்னு பாரு, ஒன்றாம் இலக்கத்துல என்ன எண் வந்திருக்குதுன்னு பாரு. நாற்பத்தி மூணுனா நாற்பத்தி மூணோட மூணை கூட்டிக்கோ. நாற்பத்தி மூணுல இருந்து மூணை என்ன பண்ணிக்கோ, கழிச்சுக்கோ. அதுக்கு அடுத்தது எந்த எண்ணெய் எடுத்தோம்? ஒரு இலக்க எண் தானே, இந்த ஒன்றாம் ஸ்தான எண் தானே. அப்ப அந்த எண்ணம் மும்மு என்னது? ஒன்பது. போடும்போது நீ ஜீரோ ஒன்பதுன்னு போட்டுக்கலாம், ஒன்பதுன்னு போட்டுக்கலாம். ஆனா எப்போதுமே பூஜ்ஜியம் ஒன்பதுன்னு போட்டுனா உனக்கு இந்த ஸ்தானம் வரும்போது கரெக்டா இருக்கு. ஏன்னா சில நேரத்துல இங்க என்ன வரும், இரண்டு இலக்க எண் வரும். அதுக்காக தான் நான் ஒரு இலக்க எண் வரும்போதே என்ன பண்ணிட்டேன், பூஜ்ஜியம் ஒன்பதுன்னு போட்டேன். அடுத்த நாற்பத்தி மூணோட மூணை கூட்டினா என்னது? நாற்பத்தி மூணுல இருந்து மூணை கழிச்சா என்னது? நாற்பது. அப்ப நமக்கு ரொம்ப எளிமையா இது நாற்பத்தி ஆறு பெருக்கல் நாலு, அப்புறம் என்னது இங்க பூஜ்ஜியம். சோ ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பது. அடுத்தது மும்மு என்ன போட்டிருக்கோம்? ஒன்பது. உனக்கு இங்கேயே இதை கூட்ட முடியும்னா அழகா கூட்டலாம். ஒன்றாம் ஸ்தானம் ஒன்றாம் ஸ்தானத்தையும் கூட்டி போட்டோம், பத்தாம் ஸ்தானத்தையும் பத்து. அப்படி தெரியலன்னா என்ன பண்ணிக்கோ, நீ இப்படி கூட கூட்டி போட்டுக்கலாம். சரியாடா கண்ணு? ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது. எளிமையா இருக்குதா இல்லையா? இதேதான், இதே முறைதான் இதுவும். ஆனா வேற மாதிரி போடலாம். எப்படி அப்படின்னா நல்லா கவனி. இந்த மூணுன்னு இருக்குதா ஒன்றாம் இலக்கம் என்ன, இந்த மூணோட எந்த எண்ண கூட்டுனா பத்து வரும் பாரு. எந்த எண்ண கூட்டினா பத்து வரும் பாரு. எந்த எண்ண கூட்டினா கண்ணு பத்து வரும்? புரியுதா? ஏழு. அப்ப அந்த எண்ணெய் எடுத்துக்கோங்க. ரைட்டா? எந்த எண்ணெய் எடுத்துக்கிறீங்க? ஏழு. இப்ப நாற்பத்தி மூணோட ஏழை என்ன பண்ணணும்? கூட்டணும். அதே மாதிரி நாற்பத்தி மூணுல இருந்து ஏழை என்ன பண்ணணும்? கழிக்கணும். நாற்பத்தி மூணோட ஏழை கூட்டும் போது என்ன வந்துச்சு? ஐம்பது.
ஐம்பது,
நாற்பத்தி மூணுல இருந்து ஏழை கழிக்கும் போது என்ன வந்துச்சு? முப்பத்தி ஆறு.
முப்பத்தி ஆறு,
ரைட்டா? ரைட் இல்லையா? இப்ப அடுத்தது சொல்லியிருக்கீங்க, என்ன எண் எடுத்த?
ஏழு,
அப்ப ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது. ஈரலக்க எண் வந்திருக்குதா இங்க? ரைட்டா? இப்ப என்னது, இது ரெண்டையும் என்ன பண்ணிக்கணும்? நீ பெருக்கிக்கணும். இது ரெண்டையும் என்ன பண்ணிக்கணும்? பெருக்கிக்கணும். பெருக்கும் போது என்ன வந்துச்சு? ஆயிரத்தி எட்நூறு.
எட்நூறு,
இங்க நாற்பத்தி ஒன்பது. என்ன பண்ணணும்? ஒன்றாம் ஸ்தானத்தை ஒன்றாம் ஸ்தானத்தோட கூட்டணும், பத்தாம் ஸ்தானத்தை பத்தாம் ஸ்தானம். அப்ப ஆயிரத்தி எட்நூறு. ரொம்ப முடியாத குழந்தைங்க நீங்க இப்படி போட்டு கூட கூட்டிக்கலாம். ரைட்டா கண்ணு? அதனால எது வேணாலும் நீ செய்யலாம். புரியுதா? ஆனா இது நல்லா புரிஞ்சுக்கிட்டு செய். இதே நம்பரை எடுத்தும் செய்யலாம், இல்ல எந்த எண்ணை கூட்டுனா பத்து வரும்னா அந்த எண்ணையும் கூட்டி செய்யலாம். ரைட்டா? அதனால எது வேணா. அதே மாதிரி இன்னொரு முறை இருக்குது பாரு. ரைட்டா? இங்க நல்லா கவனிங்க.
இது ஒண்ணுமே இல்ல, அதே மாதிரி தான். நாற்பத்தி மூணு ஸ்கொயரா என்ன எழுதிக்கலாம்? நாலு ஸ்கொயர் முத கடைசியா எழுதிக்கோ. அடுத்து என்னது? மூணு ஸ்கொயர். நாலு ஸ்கொயர் மூணு ஸ்கொயர். நடுவுல என்ன பண்ணும்? இந்த நம்பரை கொடுத்திருக்கிற நம்பரை ரெண்டு பெருக்கல் நாலு பெருக்கல் மூணு, ரைட்டா? இந்த கொடுத்திருக்க கூடிய இலக்கங்களை தனித்தனியா என்ன பண்ணிக்கிறோம்? நம்ம பெருக்கிக்கிறோம். அப்ப நாலு ஸ்கொயர் என்னடா கண்ணு?
பதினாறு,
ரெண்டு பெருக்கல் நாலு பெருக்கல் மூணு என்னடா கண்ணு?
இருபத்தி நாலு, ஒன்பது,
அடுத்த மூணு ஸ்கொயர் என்னடா கண்ணு? நான் அதான் சொன்னேன். எதுக்காக சொன்னேன்? சில நேரங்கள்ல இங்க சப்போஸ் ஏழு ஸ்கொயர் எல்லாம் வந்துச்சுன்னா நாற்பத்தி ஒன்பதுன்னு வரும். அதுக்காக பூஜ்ஜியம் ஒன்பதுன்னு தொடக்கத்திலேயே போட்டு பழகிக்கிறேன், வேற ஒண்ணும் இல்ல. நல்லா கவனி. இந்த ஒன்றாம் ஸ்தானம் அப்படியே எழுதிட்டோம். எழுதிட்டோமா எழுதலையா? அடுத்தது பூஜ்ஜியத்தையும் நாலையும் கூட்டினா என்னது?
நாலு,
அடுத்தது ரெண்டையும் ஆறையும் கூட்டினா என்னது?
எட்டு.
அடுத்தது ஒண்ணு. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பதுன்னு வந்துருச்சா? பாரு, மூணு விடையும் ஒரே மாதிரி இருக்குதா இல்லையான்னு. அதனால ரொம்ப எளிமையா இருக்குண்டாங்கன்னு ஈரிலக்க எண்ணை வந்து நீ வர்க்கப்படுத்துறதுன்றது உனக்கு எந்த முறை பிடிக்கும்னு பார்த்து நீ அது மாதிரி நல்லா பிராக்டிஸ் பண்ணிக்கணும். சரியா? Very good.